வணக்கம் நேர்களே, உறவுகளே,
வணக்கம். வணக்கம்.
ரேடியோ வணக்கம் நேர்களே, வணக்கம் உறவுகளே, உறவுகள்.
வணக்கம் எல்லோருக்கும். ம். உறவுகள்.
நாங்கள் இன்றைக்கு ஒரு புது விதமான இது என்னன்னு சொன்னால், இந்த வலம்புரியிலே இன்று ஒரு தகவல் என்று எங்கண்ட தென்கச்சி கோவை சுவாமிநாதன், கோவை சுவாமிநாதன் சொல்கிற அது எல்லாருக்கும் தெரியும்.
எத்தன பேர் வாசிக்கிறீங்களோ தெரியல என்ன இதெல்லாம்.
இது வாசிக்க எனக்கு அதான் நாங்கள் சொன்னால் இதை கேட்டுண்டிருப்பினோம், போட்டுட்டு கேட்கலாம்.
ம்.
சரியோ, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது முந்தி இந்தியா செய்தி இருக்குல்லோ, மாநில செய்தி என்ற ஒரு செய்தி ஒரு காலமே இது.
ம். ஆ.
இந்த மாநில செய்தி முடிய இன்றொரு தகவல் ஒன்று இது போகும். இதை கேட்கறதுக்கு கனாக்கள் ரெடிக்கு முன்னாடி இருப்பினோம்.
அப்ப நான் நிறைய இப்படியெல்லாம் ஆரம்பிச்சோன்னா, நான் இப்ப இன்றதா இப்ப நான் என்ன ஒரு தமிழையும் ரெடி பண்ணணும் போல கிடக்கு.
நாங்கள் சின்ன படிகள். அப்போ ஓ இன்னொன்று ரெடி பண்ணி விட்டால் இன்றொரு தகவலுக்கு தனியாக ஒன்று விட்டு விட்டால் பார்க்கலாம். நிறைய பேர் உண்மையிலே இது இன்றொரு தகவல் ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்யலாம் என்றால் விளம்பரிலே வந்து கொண்டு இருக்குது.
ம். 300 ஒரு நாள் வேற வேற 316.
ஓ 316 வந்துட்டு நாங்கள் என்னென்னா இன்றைக்கு அந்த தலையங்கதை பார்த்தோன்னே ஒரு ஆசை வந்து மக்களுக்கும் இதை ஒரு செய்வோம் உண்டு. நான் இதை நாங்களாக கருத்து சொல்லாமல் அதை வாசிச்சு விடுறதுல விருப்பப்படுறோம் இல்லையே.
ம். ம்.
என்னென்னு சொன்னால் 7 வகை மனிதர்கள். எத்தனை வகை?
7 வகை.
7 வகை. நாங்கள் இவ்வளோ காலம் பார்த்தது 7 வகையான ஆட்கள் இருப்பினோம்.
ம்.
என்ன மாதிரி 7 பேர் இருப்பினோம்னு சொல்கிறதில்ல.
ஆ அப்படியா?
அப்படி என்று யோசிச்சது அப்படி இல்லை. இது 7 வகை மனிதர்கள் என்று போட்டுக்கிறேன்.
ம்.
இவர் என்ன சொல்கிறேன்னு பார்ப்போமோ.
ம்.
இந்த உலகத்தில் 7 வகையான மனிதர்கள் இருக்கிறார்களாம் சார்.
ம்.
ஒரு கதை மாதிரி சொல்லுவார்.
ம்.
அவர் வடிவ கதைப்பார்.
ம்.
உனக்கு அவற்றை கதையை தெரியாது, என்ன அவற்றை கதையை கேட்டீங்கன்னா ஆசையாக இருக்கு.
<laughs> ஆ.
நீ அடிச்சுப்பார், கூகுளில் அடிச்சுப்பார், தென்கச்சி சுவாமிநாதன் என்று அடித்தால் அவற்றை விஷயம் முழுக்க வரும்.
ஆ.
சரியோ. டாக்டர் எட்வர்ட் பாட்ச் என்கிறவர் சொல்கிறார், மனிதர்களின் மனநிலை அடிப்படையில் அவர்களை 7 வகையாக பிரிக்கலாம் என்கிறார்.
ம்.
சரியோ. அது எப்படி தெரியுமா?
ம்.
முதல் வகை பயந்த குணம் உள்ளவர்கள்.
பயம்.
பயம், பயந்தவர்கள்.
என்ன மாரி? ம்.
ஐயோ கதைச்சு விட்டுருவோமோ, நாலாம் அடிக்கு அனுப்பி போடுவாங்களோ ஐயோ என்று பயப்படுறது.
ஐயோ! ம். <laughs> ம்.
மிகவும் பயந்த சுபாவம். வீட்டில் கூட வாயை திறக்க மாட்டார்கள். வீட்டில் கூட சாப்பிடும்போது மட்டும் வாயை திறப்பார்கள்.
பதறக்கிற
அப்படி இவர்கள் இந்த ரகம், முதல் ரகம் பயந்தது.
ம்.
இரண்டாவது வகை சஞ்சலப்படுபவர்கள். எதுக்கெடுத்தாலும் அச்சோ, இதற்கெடுத்தாலும் கலக்கம் குழப்பம், அப்படியே காலம் தள்ளுபவர்கள் பல பேரை பார்த்திருப்பீர்கள்.
C C C C C.
அவர்களால் இந்த ரகம் எதுக்கெடுத்தாலும் சும்மா குழம்பி கொண்டு இருக்கிறது இல்லையே, ஒன்றும் ஜோதிக்கிறேன் அப்படி இருக்க குரூப்பு கணக்கு.
ம்.
மூன்றாவது வகை யதார்த்த உலகை மறந்து கற்பனை உலகில் மிதப்பவர்கள். <laughs>
இது அந்த <laughs>
கூப்பிட்டாலும் கேளாது, தட்டினாலும் கேளாது, தண்டை வளகசி சிரிச்சு கொண்டு இருப்பேன் சில பேர்.
அப்புறம் ம்.
இளைஞர்கள் தெரிந்தான், இளைஞர்கள் அப்படி என்று கவிஞர்கள், இப்படி பல பேர் இருக்கிறார்கள்.
ம்.
எப்போது பார்த்தாலும் கற்பனை உலகத்திலே மிதந்து கொண்டிருப்பார்கள்.
அப்படி இருக்கும்.
ஓ அது பார்த்து நான் சொன்ன மாதிரி போடுவேன்.
இப்படி இருக்கும். ம்.
கிட்ட போய் ஒரு மாதிரியா இருக்கிறீர்களே என்று கேட்டு பாருங்கள். அது அற்ப புழுவை பார்ப்பது மாதிரி உங்களை பார்ப்பினோம். என்ன வேற்றுக்கிறவாதி கொண்டு வந்து நிற்கிற பக்கத்தில் என்று பார்ப்பாங்க, உங்களை பார்ப்பார்கள். அதோ அந்த வானத்து நிலா என்னை வாண்டு கூப்பிடுறது. அது இல்லை, வானத்து நிலா என்ன வாண்டு கூப்பிடுதாப்பா என்று சொல்லுவார்கள். எனக்கு விரைவில் ஒரு அப்படி சொல்லுவார், எனக்கு விரைவில் ஒரு நாளைக்கு சிறகு முளைக்கும், முளைக்காம விடாது.
ம்.
அப்ப நான் சிறகடித்து பறந்து செல்வேன், என் செல்ல நிலாவை கொஞ்சி விட்டு வருவேன், செல்ல நிலாவை கொஞ்சி போட்டு திரும்பி வருவேன் என்பார்கள். அப்ப சொல்லுவேன், டேய் கொஞ்சுவது அப்புறம் இருக்கட்டும், இப்போது கஞ்சிக்கு வழிய பார், கொஞ்சுறத பேசி கொஞ்சம் இப்ப கஞ்சிக்கு வழிய பார் என்றால் அதை காதிலேயே வாங்க மாட்டாங்க.
ம்.
என் வழி தனி வழி போய் கொண்டிருப்பார்.
தனி வழி.
நாலாவது வகை மனிதர்கள் எப்படி என்றால் தனிமை உணர்வு மிக்கவர்கள். இவர்கள் எல்லாம் மற்றவர்களோடு சகஜமாக நெருங்கி பழகுவதில் தான் உண்டு, தன் வேலை உண்டு என்று போவார்கள்.
ஆ.
என்ற வேலை ஒரு நெருங்கி முடிய அந்த விளையாட்டு தன் வேலை உண்டு.
தான் உண்டு, தன் வேலை உண்டு.
அடுத்த வீட்டில் இருப்பது யார் என்று கேட்டால் என்றா கூட அடுத்த வீடு ஒன்று, அடுத்த வீடு இருக்கே,
வீடு இருக்கோ?
கனவே இருக்கிறோம் அப்படியே பக்கத்து வீடு இருக்கிறவங்களும் தெரியும் அப்படியே சரி
சரியா. யாழ்ப்பாணத்துல இப்ப அந்த பிரச்சனை இருக்கு.
இருப்பினம் இருப்பினம் ஓ கணக்கு இடத்தை இருக்கு, ஓ பிரச்சனை.
கொழும்புல அந்த பிரச்சனை இருக்கு.
அவரிடம் மேற்கொண்டு எதை பேசுவது, அதை பற்றி விட்டுட்டு போறதான் நல்ல. அதுக்கப்புறம் கதைச்சா வீண் பிரச்சனை வரும்.
வேற வேற கேள்வியில கேட்கல. No questions.
ஐந்தாவது வகை மனிதர்கள் எப்படி என்றால் மற்றவர்கள் செல்வாக்குக்கு உட்பட மறுப்பவர்கள்.
ம்.
அடுத்தவர் செல்வாக்கு இங்கே ஆட்படுவதில்லை. அதெல்லாம் சரி வராது கேட்கிறார்.
அவர் அவர் சொல்லி நான் என்னத்த கேட்கிறது?
அது யார் என்று கேட்டால் நான் யார் தெரியுமா என்று கேட்டால் அதை தெரிந்து எனக்கு என்ன ஆக போகிறது என்பார்கள். நான் யாரும் தெரியுமா உனக்கு? அதை தெரிஞ்சு எனக்கு என்ன, இப்போ அதை தெரிஞ்சு எனக்கு என்ன பிரச்சனை? நீ யார்? நான் இதுல போன் ஏம்மா என்னடா யார் யார்
அப்படிதான் இருக்கிறாங்க மனுஷன் என்னவா?
எவ்வளவு அப்படியே சொல்றேன். எனக்கு ஒவ்வொரு நினைவுகள் வருது. என்ன யாரண்டா உனக்கு என்ன, நீ யாரண்டா எனக்கு என்னடா?
எனக்கு அ.
மற்ற எப்படி சொல்லுவேன், என் அப்பா யாரு தெரியுமா உனக்கு?
அது எனக்கு என்ன?
உண்டிய அப்பான்னு உனக்கு தானே தெரியும், எனக்கு அப்ப உண்டிய அப்பா இவ்வளவு ஆளும் உனக்கு தெரியாதே.
அப்படிதான் கேட்பேன்.
அப்படி இருக்கிறாங்க குரூப்புகள்.
கேட்பேன் கேட்பேன்.
நல்ல நல்ல செய்தி. ஆறாவது வகை எப்பவும் எதிலும் பற்றில்லாமல் இருப்பவர்கள். சித்தன் போக்கு சிவன் போக்கு. என்ன ஒன்றிலே என்ன இதை செய்து என்ன செய்ய போறோம், உதை செய்து என்ன செய்ய போறோம், ஏதோ போவோம்.
என்ன? என்ன? ம். ம்.
இது ஒரு துறவு மனப்பான்மை.
ம். அதான்.
இயல்பாகவே சில பேர் இப்படி உண்டு. அவர்களுக்கு எதிலும் ஒரு ஈடுபாடு இருக்காது. அது ஆக மோசம் இல்லையே.
கன்ட்ரிபியூஷன் இல்ல.
ஏழாவது வகை மனிதர்கள் மற்றவர் கவலையை தன்னுடைய கவலையாக்கி கவலைப்படுவார்கள்.
இது உண்மை.
அவர் யாரும் கஷ்டப்பட்டு
இது தேவையில்லாத பிரச்சனை. அங்கே ஒன்று நடந்தா இங்கே ஒன்று நடந்தா அதை தூக்கி போட்டு வச்சோண்டு கவலைப்பட்டோண்டு இருக்கிற, ஐயோ அவனுக்கு அப்படி நடந்து போச்சு, சி என்னப்பா
அப்படி நடந்த இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களேன்னு மெட்டாக்களை பற்றி.
இப்படி ஆயிட்டாங்கன்னு கவலைப்படுறது. இவர்கள் மகாத்மாக்கள்.
ம்.
சரியோ? தான் வேறு அடுத்தவர்கள் வேறு என்ற எண்ணம் இவர்களுக்கு வருவதில்லை.
ம்.
அப்படி இருக்கிறவங்க அது மனிதர்கள் தான்.
ம். ம்.
அப்படி இருக்கிறாங்க.
ம்.
ஒரு பிரச்சனைக்கு என்று போனால் அந்த பிரச்சனையை அவங்க தீர்த்து வைக்கிறது என்ன?
ம்.
அதனாலே அடுத்தவர்களுக்கு ஒரு துன்பம் வந்தால் அதை தன்னுடைய துன்பமாக எடுத்து கவலைப்படுபவர்கள் இவர்கள்.
ம்.
அப்படி இருக்கணும் மனிதர்கள். என்ன, ஒருத்தன் ஒருத்தன் உதவி செய்யணும், அது நல்ல ஆகக்கூடியது. இப்படி 7 வகையான மனிதர்களை அடையாளம் காட்டினார் அந்த நிபுணர்.
ம்.
இதில் நாம் எந்த ரகத்தில் வருகிறோம் என்பதை நாம் தான் நீங்களே உங்களுடைய வர்க்கத்தை இந்த இதை நீங்களே தெரிஞ்சு கொள்ளணும்.
அடையாளம் காணணும். ஆ.
சரியோ?
ம். நான் எந்த இடமண்டு.
ஓ, எனக்கு தெரிந்த ஒரு மனிதர் உண்டு.
ம்.
அவர் ஒரு வித்தியாசமான விதம். இவர் இனித்தான் அந்த கருத்து சொல்லி வருதாரா, எப்பவும் அடுத்தவர்கள் நல்லா இருக்க வேண்டும், நாமும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்.
ஆ. ம்.
அவருக்கு ஒரு சமயம் திடீரென்று உடல் நலம் குன்றி போனது.
ம். எல்லாம் போச்சு.
அவர் பாவம் குன்றி போச்சு.
ஆ.
டாக்டரிடம் போனார், பணம் கொடுத்தார், வைத்தியம் பார்த்தேன்.
ம். ம்.
அவர் எழுதியிருந்த மருந்து சீட்டை வாங்கினேன்.
ம்.
சரியோ?
ம்.
ஒரு மருந்து கடைக்கு போனேன், பணம் கொடுத்து மருந்து வாங்கினேன், அதையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தேன்.
ம். ம்.
நேர காசை கொடுத்தார், வைத்தியம் பார்த்தேன், வைத்தியர் கொடுத்த சீட்டை வாங்கினேன், சீட்டை கொண்டு வந்தேன், மருந்தை கொடுத்தார், காசை கொடுத்தார், வாங்கினேன், வீட்டை வந்துட்டேன்.
ம். ம். போட்டு வந்துட்டாரா?
கவனம். ஓ, அதன் பிறகு அந்த மருந்தை சாப்பிடாமல் அப்படியே வைத்தேன். <laughs> சார் பகுதி இதுதான் வரப்போகுது.
ஆ.
எனக்கு டக்குன்னு என்ன ஓடுது.
ம்.
அவரை பார்த்து கேட்டேன், சார் ஏன் இப்படி செய்றீங்க?
ம். ம்.
வீண் செலவில்லை உங்களுக்கு, இது வீண் செலவோ இல்லையோ?
ஆ. அதான்.
வாங்குறீங்க, அங்கே டாக்டருக்கு காசை கொடுத்தீங்க, வாங்கி வந்தீங்க, இங்கே மருந்து வாங்குறீங்க.
ம். ம்.
ஏன் டாக்டரிடம் சென்று பணம் எல்லாம் செலவு செய்து போட்டு ஏன் செய்தீங்கன்னு ஓ, ஒருக்கும் அப்படி நிமிந்து பார்க்குறேன்.
குடிக்காம இருக்கிறீங்க. ம்.
சரியோ?
ம்.
இப்படி பார்த்துட்டு சொன்னார், டாக்டர் வாழணுமோ இல்லையோ, டாக்டர் வாழணுமோ இல்லையோ, அதுக்காகத்தான் பணம் கொடுத்தேன்.
ம். ஆ. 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 ம்.
சரி, அது சரி, டாக்டர் வாழணும் கொடுத்துட்டியல், அப்போ எதுக்கு மருந்து வாங்கினீன்னு கேட்டேன்.
ம். ம். ம்.
டேய், மருந்து கடைக்காரன் எங்களை நம்பித்தானே இருக்கிறான் அவன், அவன்கிட்டையும் வாங்கணும் தானே, இதுதான் அடுத்த முறை கவனம் இருக்கணும்.
அவனுக்கா? ம்.
சரி சரி, அதுவும் முடிஞ்சுது.
ம்.
டாக்டர் வாழணும்னு டாக்டருக்கு காசு கொடுத்தீர்கள், மருந்து கடைக்காரன் வாழணும்னு மருந்துக்கு கொடுத்தீர்கள்.
ம். ம்.
சரி, அப்போ ஏன் அந்த மருந்து சாப்பிடாம வச்சுக்கிறீங்களப்பா?
ம்.
அதை ஏன் வச்சுக்கிறீர்கள்?
ம்.
நானும் வாழணும் இல்லை,
இது எப்படி இருக்கு?
நானும் வாழணும் இல்லோ, அதுக்காக தான் மருந்து சாப்பிடாம வச்சுக்கிறேன்.
இது எப்படி இருக்கு?
எப்படி கருத்துன்னு சொல்லுவோம்.
ஆ.
இப்படி நகைச்சுவையை ஊட்டி முன்னுக்கு கருத்தை சொல்லி போட்டு பின்னுக்கு நகைச்சுவையை ஊட்டுவார்.
அவர்.
அதுதான் அவற்றை திறமை.
ஆ, ஆ.
கதை கொண்டு வருவார். அவ்வளோ இன்றொரு தகவல்னா அந்த தகவல் அவ்வளோத்தையும் நாங்கள் எடுத்து போட்டு அப்படியே கடையில் கொண்டு வந்து சிரிக்க பண்ணி எங்களை நோய் நொடி இல்லாமல் பண்ணுவாரா தென்கச்சி அவர் இன்றைக்கு எங்களோட இல்லை, இருந்தாலும் அவருடைய கருத்துக்கள் உண்மையாக இப்படி ஒரு சனலை திறந்து போட்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் அந்த மெக்கு விரட்டும்.
ஆ அவர். ஆ, ஆ, ஆ. இவர பேரு ஓ! இவர பற்றி போடுவோம்.
மெக்கு வந்தோடனே மக்களுக்காக இப்படி சொன்னால் சிரிப்பார்கள் மக்கள். எங்களை பார்த்து நிறைய பேர் சிரிக்க. நேற்று அவர் கொழும்பிலேருந்து ஆரவர் ராஜா, கியூட் ராஜா அவர் ஃபோன் பண்ணேன் நீர் கொழும்பிலேருந்து.
ஆ. ஆ.
எடுத்தோடனே சிரிச்சு கொண்டே இருக்கிறேன். எனக்கு என்னன்னு தெரியலையே, ஏன் சிரிக்கிறாருன்னு தெரியல.
அவரும் ஒரு வகை போலங்க அப்ப. அதுல அவரும் ஒரு வகை போலங்க இந்த மனிதர்கள்.
அவரும் இதில் ஒரு வகை.
ம்.
அவர் இந்த மற்றவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுறாரு. எங்களை பார்க்கறதுல தங்களுக்கு ஒரு சந்தோஷமா.
ம்.
தன்னை வீட்டை கேட்டார்களாம் மனைவியும் பிள்ளையும், என்னப்பா ஒரு நாளும் இல்லாமல் சிரிக்கிறீர்கள் நல்லா என்னத்துக்குண்டு.
ம், ம்.
அப்போ தான் இதை காட்ட எல்லாரும் சேர்ந்து சிரிச்சின்னம்மா. அப்போ என்னன்னு சொன்னால் எங்களை அந்த நேற்று நாங்கள் சிரிச்ச நாங்கள் நேற்று அந்த வீட்டு வாடகை பற்றி கதை கேட்க நீ அந்த சின்ன நல்லா சிரிக்கப்படுங்க இன்னும் கொஞ்சம்.
ஆ வீட்டு கதை ஒண்ணு.
உங்கள்ட்ட கதையை கேட்டாலே எங்களுக்கு வடிவேலுன்ற ப்ரோக்ராம் இப்போ பார்க்கலாம், உங்களை பார்த்தாலே சிரிப்பு வருது. நான் சொன்ன மகிழ்ச்சி, எங்களை பார்த்து 4 பேர் சந்தோஷப்பட்டால் எங்களுக்கு வந்து சந்தோஷம் என்று சொல்லி.
ம், ம்.
அது மாதிரி தென்கச்சி சுவாமிநாதன் கருத்தை சொல்லி ஒன்று போகிறோம்டா, நாங்களும் உயிர் வாழலாம், மற்றவர்களையும் உயிர் வாழ பண்ணலாம், நாங்களும் இந்த 7 மனிதர்களை ஒரு ரகமாக மாறலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். ம். இருக்கலாம்.
என்ன, நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம்.
அந்த நேர்களுக்கு சொல்லணும், நாளைக்கு இந்த விடிய நாங்கள் பேப்பர் கொஞ்சம் வாசிக்க மாட்டோம்.
ஓ! லேட் ஆகும்.
நாளைக்கு பேப்பரை நாளைக்கு பின்னர் தான் போடுவோம்.
பின்னேரம் போல.
மன்னிச்சு கொள்ளுங்க உங்களை. என்னடா கொஞ்ச நாள் இப்போ திறந்து போட்டோம் தான் நான் எங்கள்கிட்ட ஒருக்கா போகிற ஒருக்கா போயிட வேண்டியா இருக்குது.
அலுவலர் போறார்.
நான் அதுக்காக போய் நான் நாளைக்கு வந்து இன்றைக்கு நாளைக்கு இரவே அந்த செய்தியை நாங்கள் கொடுப்போம் மக்களுக்கு போடக்கூடிய கொண்டு உங்களோட மன்னிப்பும் கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். தொடர்பு. போடக்கூடிய மாரி இருக்கு. ம். விடைபெறுவோம்.
நன்றி,
நாங்கள் எப்ப போட்டாலும் பார்ப்பாங்க.
வணக்கம். எப்போ போட்டாலும் பார்ப்பேன்.
வணக்கம்.